அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து லாஸ்ட் வீடியோல என்ன பார்த்தோம் அப்படின்னா இஸ்ம ஃபியல் ஹர்ஃப் அது பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? கலிமா வகைகள். இதுல வந்து ரெண்டு விதமா பார்க்கக்கூடிய பார்வை இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? ஒண்ணு வந்து அர்த்தம் ரீதியாக ஒரு வார்த்தையை சொன்னோன்னு அதனுடைய அர்த்தம் காதுல விழுந்து அது இஸ்மா ஃபியலா ஹர்ஃபா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சா அது மானவியா. இன்னொரு வழிமுறை வந்து ஒரு எழுத்தை கண்ணால பார்த்துட்டு அதுல ஏதாவது அடையாளம் இருந்து அந்த அடையாளத்தை கொண்டு இஸ்மா ஃபியலா ஹர்ஃபா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது இன்னொரு விதம். அதுக்கு பேரு லஃப்லியா அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதலை ஜஸ்ட் கொஞ்சமா உங்களுக்கு கொடுத்தேன் இல்லையா? அப்போ நான் உங்களுக்கு இதுவரைக்கும் சொல்லி கொடுத்திருக்கிறது இஸ்மனா அர்த்தம் ரீதியாக அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் நான் சொல்லி கொடுத்திருக்கேன். ஒரு பொருளோ ஒரு இடமோ ஒரு நபருடைய பெயரோ கேட்டோம்னா அது இஸ்ம அப்படின்னு சொல்லி அதனுடைய அர்த்தத்தை வச்சுதான் அது இஸ்மா அப்படின்னு கண்டுபிடிக்கிறத பத்தி நான் சொல்லி கொடுத்தேன். ஒரு ஃபியலா இருந்துச்சுன்னா ஆடினான், ஓடினான், விளையாடினான், இந்த மாதிரி அர்த்தத்தை வச்சு அது ஃபியல், அதுல ஒரு காலம் குறிப்பிட்டிருக்கு, அது ஒரு ஆக்ஷன் இருக்கு, அதனால அது ஃபியல் அப்படின்னு அர்த்தம் ரீதியாக கண்டுபிடிக்கிறத சொல்லி கொடுத்திருக்கேன். ஹர்ஃப்னா அதுக்கு பொருள் இல்ல, அது இஸ்மோட சேர்ந்து பொருளை தரும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்திருக்கேன். அப்போ ஒரு வார்த்தையை கண்ணால பார்த்து இது இஸ்மா ஃபியலா ஹர்ஃபா அப்படிங்கிற ஐடென்டிட்டி, அதாவது identification of இஸ்ம், identification of ஃபியல் and identification of ஹர்ஃப். ஒரு இஸ்முடைய அடையாளம், ஃபியலுடைய அடையாளம், ஹர்ஃபுடைய அடையாளம். அதுக்கு அரபியில அலாமத்துல் இஸ்ம், அலாமத்துல் ஃபியல், அலாமத்துல் ஹர்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நான் இன்னும் உங்களுக்கு கொடுக்கல. சோ இது சம்பந்தமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சோ அதுக்கப்புறம் வீடியோல என்ன பார்த்தோம்னா சர்ஃப பத்தி நம்ம தொடர்ந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த அலாமத்துல் இஸ்ம், அலாமத்துல் ஃபியல், அலாமத்துல் ஹர்ஃப் இதை பார்ப்பதற்கு முன்பு, அது நஹுவ சார்ந்தது, அதை பார்ப்பதற்கு முன்பு இந்த வீடியோல நம்ம சர்ஃப ஒரு கிளான்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த வீடியோ. சர்ஃபை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது என்னன்னா, சர்ஃப் என்றால் என்ன அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு நான் கொடுத்தேன். அதை ஒரு சின்ன ரீகேப் பண்ணிட்டு நம்ம சர்ஃப்குள்ள என்டர் ஆயிடலாம். ஓகே, what is surf அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சர்ஃப் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு கீழே நான் ஒரு சின்ன நோட்ஸ் கொடுத்தேன் இல்லையா, அதை திரும்ப பார்க்கலாம். ஒரு வேர்ச்சொல்லை நாம் விரும்பிய அர்த்தத்திற்காக அந்தந்த அர்த்தத்துக்குரிய வார்த்தையின் பக்கம் திருப்புவதற்கு தேவையான சட்டங்களை கொண்ட கலைக்கு இல்மு சர்ஃப் எனப்படும். ரைட். இந்த இல்மு சர்ஃபுக்கு தொழிற்பெயர் அப்படின்ற ஒரு மஸ்தர் அப்படின்ற ஒரு வார்த்தை தேவை. அந்த மஸ்தர் தான் ஒரு ரூட் வேர்டா இருக்கும். எல்லா வினை சொற்களுக்குமான அடிப்படை வார்த்தை that is root word, தொழிற்பெயர் that is மஸ்தர். புரிஞ்சுக்கோங்க. இந்த மஸ்தர்ல இருந்து தான், அதாவது உதவுதல்னு கொடுத்திருந்தேன் இல்லையா, அதுல இருந்து தான் உதவினான், உதவுவாள், உதவுகிறான், உதவு, உதவ மாட்டான், உதவவில்லை, உதவப்பட்டான், உதவப்படவில்லை, உதவப்படமாட்டான், உதவ வேண்டாம் அப்படின்னு பல வினை சொற்கள் எடுக்கக்கூடிய ஒரு அம்சத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா. சோ இல்மு சர்ஃப் அப்படின்னா இதுதான் அடிப்படை சின்ன புரிதல். இதற்கு பிறகு என்ன நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம டிராவல் பண்ணலாம், போலாம். மேற்கொண்டு சர்ஃப்ல என்ன இருக்கு அப்படின்ற சர்ஃப் பாடத்தை தான் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். அப்போ நஹுடைய தொடர்ச்சி இருக்கு. நம்ம போன வீடியோ வரைக்கும் இஸ்ம, ஃபியல், ஹர்ஃப், மாணவியா லஃப்லியா அப்படிங்கிற புரிதலோட அந்த நஹு பாடம் நிக்குது. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அது நஹுடைய நோட்ஸ்ல நீங்க எடுத்துக்க வேண்டியது. அதற்கு பிறகு நஹுல வந்து அலாமத்துல் இஸ்ம், அலாமத்துல் ஃபியல், அலாமத்துல் ஹர்ஃப் அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இஸ்முடைய அடையாளம் என்ன, ஃபியலுடைய அடையாளம் என்ன, ஹர்ஃபுடைய அடையாளம் என்ன, கண்ணால பார்த்து ஒரு எழுத்துக்குள்ள என்னென்ன அடையாளம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் நஹுல இருக்கு. சோ அதற்கு முன்னாடி அதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு நம்ம சர்ஃபுக்கு போறோம். அந்த வீடியோல அதை பத்தி சொல்லியிருந்தேன். அதனால அதை தொடர்ச்சியா இந்த வீடியோல அதை உங்களுக்கு அட்ரஸ் பண்ணிட்டு நம்ம சர்ஃப்குள்ள என்டர் ஆகலாம் அப்படிங்கிறது தான் இன்ஷால்லா பிளான். சோ நம்ம இப்போ சர்ஃப்குள்ள போலாம். முதல்ல சர்ஃபை படிப்பதற்கு முன்னாடி சர்ஃபை ஏன் படிக்கணும்னு நான் சொன்னேன். நிறைய வினை சொற்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம சர்ஃப் படிக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். சோ அடிப்படை இந்த பாடம் வினை சொற்களை பத்தி படிப்பதற்கான பாடம். So that is verbs in English. அதை வந்து verbs அப்படின்னு சொல்லுவோம். அரபியில ஃபிஅலுன், ஃபா ஐன், லாம். இந்த ஃபியலுன் அப்படின்னா வேர்ப்ஸ், வினைச்சொல் அப்படின்னு சொல்லி பொருள். இந்த வினைச்சொல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இந்த வினைச்சொல்லை பற்றி கற்றுக்கொள்வதற்கு முன்னாடி நம்ம சபார்டினேட்டா அதை சார்ந்த சில வார்த்தைகளை கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. சோ ஒரு ஃபியல் எப்படி உருவாகுது அப்படின்னா, அந்த ஃபியல் எப்படிலாம் உருவாகும், அதோட யதார்த்த நிலை எப்படி இருக்கும், அதோட டென்ஸ் எப்படி இருக்கும், அது ஆண்பாலா இருக்குமா பெண்பாலா இருக்குமா, அது ஒருமையா இருமையா பன்மையா, தன்னிலையா முன்னிலையா படர்க்கையா அப்படிங்கிற பார்வையெல்லாம் ஒரு வினைச்சொல்லுக்கு இருக்கு. உங்களுக்கு ஒண்ணும் புரியலையா? ஒண்ணும் பிரச்சனை இல்லை, வாங்க நம்ம கிளாஸ்க்குள்ள போலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகே, மஸ்தர் ஃபர்ஸ்ட் வேர்டை நீங்க எடுத்துக்கோங்க. மஸ்தர். இந்த மஸ்தருக்கு இங்கிலீஷ்ல ஜெரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தமிழ்ல தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு புரிதல் வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சோ இதுக்கு உதாரணமா பாத்தீங்கன்னா நஸ்ருன், வர்புன், ஃபத்ஹுன். என்ன நஸ்ருன் அப்படின்னா உதவுதல், வர்புன் அப்படின்னா அடித்தல், ஃபத்ஹுன் அப்படின்னா வெற்றி பெற்றல் அல்லது திறந்தல், இந்த அர்த்தத்துல இருக்கு. அதாவது தல் அப்படின்னு முடியும். இதுல ஆக்ஷன் இருக்கும், ஆனா இது எந்த காலத்தையும் சார்ந்து இருக்காது. இது காலத்தை சாராமல் இருக்கிறதுனால தொழிற்பெயராக இது இருக்கு. அதாவது இங்கிலீஷ்ல ஜெரண்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தொழிற்பெயராக இது இருக்கு. இந்த தொழிற்பெயரிலிருந்து தான் எல்லா ஃபியல்களும் எல்லா வினைச்சொற்களும் பிறக்குது. இதுதான், இதை மட்டும் நீங்க மஸ்தருக்கு புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சோ மஸ்தர்னா இங்கிலீஷ்ல ஜெரண்ட், தமிழ்ல தொழிற்பெயர். இந்த தொழிற்பெயருக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா வர்புன், நஸ்ருன், ஃபத்ஹுன். அடித்தல், உதவுதல், வெற்றி பெற்றல் அல்லது திறந்தல். இதை வந்து எக்ஸாம்பிளா நீங்க எழுதிக்கோங்க. சோ இந்த மஸ்தருக்கான விளக்கம் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சா போதும். இதுதான் அடிப்படை வார்த்தை, எல்லா விடைச்சொற்களுக்குமான அடிப்படை வார்த்தை. இந்த லர்புன் தான் வரப எல்ரிபு லர்பன் லாரிபுன் தூரிப இல்லுரபு லர்பன் மவ்ருபுன் அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் பிறந்திருக்கு. இந்த நஸ்ருன் அப்படின்ற வார்த்தையில இருந்துதான் நசர என்சுரு நஸ்ரன் நாசுரு முசுர இன்சருன் நஸ்ரன் மன்சூர் ஒன்சுல் ஏன்சுல் தன்சுல்லா என்சுர் அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் பிறக்குது. இது அரபியில சொன்னேன். இந்த அரபுக்கான அர்த்தத்தை நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வேலை வரும்போது இன்ஷால்லா நான் கண்டிப்பா சொல்லி தருவேன். ஜஸ்ட் இப்படிலாம் சர்ஃப் வந்து உருவாகும், வினைச்சொற்கள் உருவாகுங்கிறதுக்காக தான் நான் அந்த வினைச்சொற்களை சொல்லி காட்டினேன். ஓகேங்களா? சோ நீங்க அடிப்படையா புரிஞ்சுக்க வேண்டியது மஸ்தர் என்றால் ஜெரண்ட், தொழிற்பெயர். இதுல இருந்துதான் எல்லா வேர்ப்ஸும் எல்லா ஃபியல்ஸும் எடுக்க முடியும். இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து ஃபத்ஹுன், நஸ்ருன், லர்புன். ரொம்ப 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 முக்கியமான அண்டர்ஸ்டாண்ட் என்ன தெரியுமா? இந்த மஸ்தர் இஸ்மல சேருமா, ஃபியல்ல சேருமா, ஹர்ஃப்ல சேருமா? நம்ம இதோட கனெக்ட் பண்றோம், நகுவோட கனெக்ட் பண்றோம். பட் இது சர்ஃபோடைய பாடம். ஆனா நீங்க எங்க கனெக்ட் பண்ணி யோசிக்கணும்? நகுவோட கனெக்ட் பண்ணி யோசிக்கணும். எல்லா விஷயமும் நமக்கு இஸ்மு, ஃபியல், ஹர்ஃபோட கனெக்ட் ஆயிடும்ல. அப்ப இந்த மஸ்தர் எதுல கனெக்ட் ஆகும்? இது தொழிற்பெயர், அடித்தல், உதவுதல் அப்படின்னு ஒரு தொழிற்பெயரை நமக்கு கொடுக்கறதுனால இது இஸ்மை சார்ந்தது. இது ஒரு பெயர்ச்சொல் வகையை சார்ந்தது. தமிழை பொறுத்த வரைக்கும் பெயர்ச்சொல் வேற, தொழிற்பெயர் வேற. ஆனா அரபியை பொறுத்த வரைக்கும் மஸ்தர் என்ற தொழிற்பெயரும் இஸ்மதான். ஓகே, அடுத்த வார்த்தை நமக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான் இஸ்ம். இஸ்ம்னா பெயர்ச்சொல், அதுக்கு இங்கிலீஷ்ல நவுன். இதுக்கு உங்களுக்கு பெரிய விளக்கம் தேவையில்லை. ஏன்னா இஸ்மனா என்னன்னு தொடர்ந்து நம்ம ரெண்டு வீடியோஸ் ஃபுல்லாவே இஸ்ம பத்தி தான் பார்த்திருக்கோம். சோ இஸ்மனா பெயர்ச்சொல், that is noun. உதாரணம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மனிதரா இருக்கட்டும், அவருடைய பெயரா இருக்கட்டும், அவர் செய்யக்கூடிய தொழிலா இருக்கட்டும், அவர் வசிக்கக்கூடிய இடமாக இருக்கட்டும், இது எல்லாமே இஸ்மதா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கேன். ஓகே, அதற்கான எக்ஸாம்பிள் பாருங்க. ரஜுலுன் அப்படின்னா மனிதர், ஜெய்துன் அப்படின்னா அவருடைய பேரு, டபீபுன் அப்படின்னா அவர் செய்யக்கூடிய வேலை டாக்டர் மருத்துவர், ஹிந்துன்னா அவர் வசிக்கக்கூடிய நாடு இந்தியா. இது எல்லாமே இஸ்மதா. அடுத்தது ஃபியால். ஃபியாலை பத்தி உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. தொடர்ந்து ரெண்டு வீடியோலையும் நம்ம ஃபியாலை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். அது நகுல பார்த்துட்டு இருக்கோம். அதை நம்ம சர்ஃப்லையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஃபிஅலுன், ஃபிஅலுன் மீன்ஸ் வினை சொல், that is verb. அது வந்து இங்கிலீஷ்ல verb. ஓகேங்களா? இதற்கான எக்ஸாம்பிள் வந்து அங்க வர்புன்னு கொடுத்தோம் இல்லையா, எங்க மஸ்தர்ல கொடுத்திருக்கோம். அது போல இங்க வரப, அந்த வர்புன்ல இருந்தா இந்த லரப எடுப்பாங்க. இது வந்து பாஸ்ட் டென்ஸ், இறந்த கால வினை. லரப அப்படிங்கும்போது அவன் அடித்தான். சோ நஸ்ருன்ல இருந்து நஸ்ஸர, அவன் உதவி செய்தான். ஃபத்ஹுன்ல இருந்து ஃபத்தஹ, அவன் வெற்றி பெற்றான். சோ ஃபியல் அப்படின்னா வினை சொல், அதுக்கு இங்கிலீஷ்ல வேர்ப். அதற்கான எக்ஸாம்பிள் வரப, நசர, ஃபத்தஹ. இது போதும், இதை மட்டும் நீங்க எழுதிக்கோங்க. அடுத்தது நம்ம ஹர்ஃபுக்கு போலாம். நம்ம ஃபியலை பத்தி உள்ள புரிதல் என்ன, இஸ்ம பத்தி உள்ள புரிதல் என்னன்றத அது முன்னாடி உள்ள வீடியோஸ்ல நீங்க போய் தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் இப்போ ஒரு ரீகேப் கொடுக்கிறேன். தனித்து நின்று அர்த்தத்தை அறிவிக்கக்கூடியது இஸ்ம், மூன்று காலங்களில் ஏதேனும் ஒன்றுடன் சேர்ந்து அர்த்தத்தை அறிவிக்கக்கூடியது ஃபியல். அடுத்தது ஹர்ஃப். ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதாவது எந்த ஒரு வேர்ட் வார்த்தை இஸ்மோட சேர்ந்து ஒரு அர்த்தத்தை கொடுக்குதோ அல்லது ஃபியலோட சேர்ந்து ஒரு அர்த்தத்தை கொடுக்குதோ அதுக்கு தான் ஹர்ஃப்னு சொன்னோம். அது தனியா அர்த்தம் பார்க்க முடியாதுன்னு சொன்னோம். சில சில வேர்ட்ஸ்க்கு அர்த்தம் இருக்கும், அதாவது மீனிங், அது ஒரு மீனிங்லெஸ்ஸா தான் இருக்கும், அர்த்தம் இருக்கும். பட் அப்படின்னா ஆனால்னு அர்த்தம். ஆனா ஏன் அந்த ஆனால் வந்துச்சுன்ற முன்னாடியும் விஷயம் தெரியாது, பின்னாடியும் விஷயம் தெரியாது. சோ ஒரு சென்டென்ஸோட அதை சேரும் போதுதான் அது முழு அர்த்தத்தையே கற்பிக்கும். சோ ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் தனித்து அது அர்த்தத்தை தராது.
இந்த ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் வீடியோலலாம் உங்களுக்கு ஒரு பிளர்ரிங்காக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும். அதாவது ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத என்னால் புரிய முடியும். ஏன்னா ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் தெளிவான விளக்கத்தை இன்னும் கொஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஹர்ஃபை மூன்று விதமாக பிரிக்கிறோம். ஒன்று இங்கிலீஷில் ப்ரிப்போசிஷன்னு சொல்லலாம், தமிழில் இடைச்சொல்னு சொல்கிறோம். ரெண்டு கன்ஜங்ஷன் இங்கிலீஷில் சொல்லுவோம், தமிழில் இணைப்பு சொல் அப்படின்னு சொல்கிறோம். மூணு இன்டர்ஜெக்ஷன்னு சொல்கிறோம். இந்த இன்டர்ஜெக்ஷனுக்கு வியப்பிடை சொல்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் இதை இன்னும் ரொம்ப தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நான் சொல்லித்தரேன். இன்டர்ஜெக்ஷனை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. அதில் ஒரு முக்கியமான புரிதல் இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு இப்போ ஸ்டார்டிங்லேயே சொல்லி கொடுத்தா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுமோ என்னமோ அப்படிங்கிறத நானே போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டேன். ஆனால் எப்படி ஒரு தெளிவாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் ஒரு பேக்கேஜாக கொண்டுட்டு வந்திருக்கேன். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா எடுத்துக்கலாம், புரியலன்னா அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். நாளடைவில் அடுத்தடுத்த லெசன்ஸ் வரும்போது இது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே, இப்போ நான் சொல்கிறேன். மூணா பிரிக்கிறோமா? ப்ரிப்போசிஷன் இடைச்சொல். இதுக்கு அரபியில ஒரு வேர்டு இருக்கும் இல்லையா, பேர். அதை நான் இது வரைக்கும் உங்களுக்கு ஹர்ஃபோட விளக்கத்துல கொடுக்கல. அதை நான் இப்போ தெளிவா சொல்றேன். இந்த ப்ரிப்போசிஷனுக்கு ஹர்ஃபுல் ஜர் அப்படின்னு பேர். இந்த ஹர்ஃபுல் ஜர் ப்ரிப்போசிஷனை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ வேற எதையும் உங்க மைண்ட்ல கொண்டு வர வேணாம். கன்ஜங்ஷன், இன்டர்ஜெக்ஷன் அதெல்லாம் ஓரமா வச்சிருங்க. நீங்க இப்போ ஹர்ஃப்னா அதுல ஒரு அம்சம் ப்ரிப்போசிஷன், அதை மட்டும் கொண்டுட்டு வாங்க. அந்த ப்ரிப்போசிஷன் அரபியில ஹர்ஃபுல் ஜர் என்று சொல்லப்படும். இந்த ஹர்ஃபுல் ஜர்ரானது இஸ்முக்கு மட்டும்தான் வரும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் ஃபி, மின், லீ, இலா, அலா. ஓகேவா? புரிஞ்சிருச்சா? ஓகே, நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ப்ரிப்போசிஷன் என்கின்ற ஹர்ஃபுல் ஜர் ஹர்ஃபுக்கு சொந்தம். இது வந்து இஸ்முக்கு மட்டும்தான் வரும். எக்ஸாம்பிள் ஃபி, மின், இலா, அலா. இது தனியா அர்த்தம் கொடுக்காது, இஸ்மோட சேர்ந்து தான் அர்த்தம் கொடுக்கும். முடிஞ்சு, ஃபினிஷ். இது வந்து எதுக்கு வராது? ஃபியலுக்கு வராது. இது வந்து ஃபியலோட தன்னை இணைச்சுக்காது. ஒன்னு. ஓகேங்களா? அடுத்தது கன்ஜங்ஷன். இந்த கன்ஜங்ஷனுக்கு தமிழ்ல இணைப்பு சொல். அந்த இணைப்பு சொல்லுக்கு அரபியில என்ன அப்படின்னா அதுக்கு அத்துஃப் அப்படின்னு பேரு. அத்துஃப் அப்படின்னா இணைப்பு சொல். இந்த இணைப்பு சொல் எதுக்கு வரும்? இஸ்முக்கு வருமா, ஃபியலுக்கு வருமா அப்படின்னு பார்த்தோம்னா ஃபியலுக்கும் வரும், இஸ்முக்கும் வரும். ஓகேவா? ஃபியலுக்கும் வரும், இஸ்முக்கும் வரும். இதுதான் அத்துஃப். இது வந்து கன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வ அண்ட், சும்ம, பிறகு, இப்படி போன்ற வார்த்தைகள்லாம் அத்துஃபுக்கு சொந்தம், அதாவது கன்ஜங்ஷனுக்கு சொந்தம், அதாவது இணைப்பு சொல்லுக்கு சொந்தம். இந்த கன்ஜங்ஷனா இருக்கட்டும், இடைச்சொல்லா இருக்கட்டும், அத்துஃபா இருக்கட்டும், மூணும் ஒரே புரிதல் தான். மூணு மொழியில சொல்றேன். இது எல்லாமே ஹர்ஃபுக்கு சொந்தம். ரைட்டா? ஓகே, அடுத்தது வந்து இன்டர்ஜெக்ஷன். இன்டர்ஜெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆச்சரியமா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம் அப்படின்னா அது இன்டர்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லி வரும். இதுவும் ஹர்ஃப்ல மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா இதுக்கு வந்து ரெண்டு வகையா பிரிச்சு பார்க்கணும். இந்த இன்டர்ஜெக்ஷன் சொல்லி சொல்லக்கூடிய ஹர்ஃபை வந்து ரெண்டு விதமா நம்ம பிரிச்சு பார்க்கணும். ஒண்ணு எக்ஸ்கிளமேட்ரி, அதாவது ஆச்சரியமா சொல்லி சொல்லுவோம் இல்லையா வார்த்தை, அதாவது தஅஜுப் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து அரபியில சொல்லுவாங்க. அது வந்து எக்ஸ்கிளமேட்ரி, எக்ஸ்கிளமேஷன் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அது வந்து தாஜுப். ஓகேங்களா? இது ஆச்சரியமா ஒரு விஷயத்தை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தை பயன்பாடு வந்து அரபியில ஹர்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தது இதே இன்டர்ஜெக்ஷனை இன்னொரு பார்வை இருக்கு, காலிங், அதாவது ஒருத்தவங்களை அழைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. யா, ஐயா, ஹையா, ஐயூ அப்படி போன்ற வார்த்தைகள் அரபியில இருக்கு. அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நிதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அழைப்புக்குரிய வார்த்தைன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஹர்ஃபுகள் தான், இதுவும் ஹர்ஃபுகள்ல சேரும். ஹர்ஃப்ல இதை தாண்டி நிறைய இருக்கு. கன்ஜங்ஷன், ப்ரிப்போசிஷன் இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அது இல்லாம இன்டர்ஜெக்ஷன் சொன்னேன் இல்லையா, இது இல்லாம நிறைய இருக்கு. இந்த மூணையும் நம்ம ஏன் இங்க கோட் பண்ணி காட்டுறோம் அப்படின்னா, இங்கிலீஷ்ல வந்து 8 பார்ட்ஸா பிரிச்சிருக்கிறதுனால இதை தூக்கி இதுல வந்து நம்ம கம்பேர் பண்ணி காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த இன்டர்ஜெக்ஷனை நம்ம வந்து இங்கே கம்பேர் பண்ணி காட்டுறோம். ஓகே, இப்போ இன்டர்ஜெக்ஷனை வந்து ரெண்டா பார்க்கணும். ஒன்று தஅஜுப், இன்னொன்று நிதா, அதாவது ஆச்சரியம் எக்ஸ்கிளமேட்ரி, அண்ட் இன்னொன்று அழைப்பு காலிங். ஓகேங்களா? அதுக்கான எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமாக நம்ம பிரிக்கிறோம். இடைச்சொல், அதுக்கு அரபியில் ஹர்ஃபுல் ஜர், இங்கிலீஷில் வந்து ப்ரிப்போசிஷன். அடுத்தது வந்து இணைப்பு சொல், அதாவது வந்து கன்ஜங்ஷன், அரபியில் அத்துஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மூணாவது வந்து இன்டர்ஜெக்ஷன். இதை வந்து ரெண்டு விதமாக பிரித்து பார்க்குறோம். ஒன்று தஅஜுப், இன்னொன்று நிதா, அதாவது ஆச்சரியமா சொல்றது, இன்னொன்று அழைப்புக்கு சொல்றது. இது எல்லாமே ஹர்ஃப்ல தான் சேரும் அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. So noun, pronoun, adverb, adjective இந்த நாலும் இஸ்முக்கு சொந்தம். அதுக்கப்புறம் வேர்ப் ஃபியலுக்கு சொந்தம். ப்ரிப்போசிஷன், கன்ஜங்ஷன், இன்டர்ஜெக்ஷன் இது மூணும் ஹர்ஃபுக்கு சொந்தம் அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்தது இல்மு சர்ஃப் சப்ஜெக்டுக்கான லெசன்ஸ் தான். அதுக்கு கீழே தான் இத்தனை வேர்ட்ஸை பார்த்துட்டு இருக்கோம். இந்த நாலு தான் பார்த்துருக்கோம். மஸ்தர், இஸ்மு, ஃபியல், ஹர்ஃப் பார்த்துருக்கோம். இன்னும் தொடர்ந்து நிறைய இருக்கு. அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். நீங்க வந்து இந்த வீடியோவை வந்து இல்மு சர்ஃப் அப்படின்ற சப்ஜெக்டுக்கு கீழே நீங்க நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு அல்ஹம்துலில்லாஹ் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம கிளாஸை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வாஹி தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.